madurai sixteen அப்படின்றது என்ன டைட்டில்? எதை வச்சு அந்த சிக்ஸ்டீன்?
அந்த சிக்ஸ்டீன் வந்து அந்த படத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற ஏரியாவோட பின்கோட். இது ஓவராலாக ஒரு தமிழ் படம்ன்ற ஃபீல் தான் இருக்கும் நீங்கள் பார்க்கும்போது. என் பையனுக்கு எப்போ மீசதாடி வளருதோ அப்போ நான் அந்த ஸ்கிரிப்டை பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணியிருக்காரு.
ஆ. ஓகே.
எனக்கு வந்து ஜிவிஎம் சார் கூட ஒரு நல்ல ரொமான்டிக் மூவி பண்ணணும்,
உங்களுக்கு சினிமால என்னவா ஆகணும் அப்படின்னு ஆசை? என்ன கோல்?
ஒரு நல்ல ஆக்டரா ஆகணும். சின்ன வயசுல வந்து நம்ம ஃப்ரீ டைம் ஸ்பெண்ட் பண்றது வந்து சரி ஃபுல்லா அப்படியே படமா பாக்குறது, என்டர்டெயின்மெண்ட்டா பாக்குறது அப்படின்னு போயிருச்சு.
ம்.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நான் பாக்குற அந்த படத்துல இருக்கிற டீட்டெயில் எல்லாம் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையிலே வந்திருக்கீங்களே, சூப்பரா இருக்கு. உங்களை பத்தியும் படத்தை பத்தியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கும்.
Thank you
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மதுரை சிக்ஸ்டீனுக்கு மெனி மெனி கங்க்ராச்சுலேஷன்ஸ். எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க?
thank you. பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணியிருக்கேன், டெபியூ ஆக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த மூவியில்.
ஆ.
ஸோ மக்கள் எல்லாரும் என்னை ஏற்றுக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் டுவெல்த்தில் ஹார்ட் லான்ச் பண்ணுறோம் மதுரை சிக்ஸ்டீனை.
ஆ.
வாவ்! சூப்பருங்க. இந்த madurai sixteen அப்படின்றது என்ன டைட்டில்? எதை வச்சு அந்த சிக்ஸ்டீன் பதினாறு நம்பர் சூஸ் பண்ணீங்க?
அந்த சிக்ஸ்டீன் வந்து அந்த படத்தில் குறிக்கப்பட்டிருக்கிற ஏரியாவோட pincode six two five zero one six அதோட பின்கோட்.
ஓ.
அதை
ஓகே.
Okay.
வந்து நம்ம ஷார்ட்டாக madurai sixteen அப்படின்னு டைட்டிலில் வச்சுருக்கோம்.
Okay. So first Madurai sixteen இந்த படம் எப்படி அமைஞ்சது?
nice.
இந்த படம் அமைஞ்சது வந்து எனக்கு எங்கள் அப்பா வந்து இந்த ஸ்கிரிப்ட் முன்னாடி எழுதி வச்சிருந்தாரு. ஒரு seven years before he had the script.
ம், ம்.
இந்த ஸ்கிரிப்ட் வச்சுக்கிட்டு அப்போ அவர் வேற கேஸ்டிங்க்கு அந்த மாதிரி பிச் பண்ணி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அது ஒர்க் அவுட் ஆகலை. அந்த டைம்ல கொஞ்சம் அப்படியே டைம்ஸ் போக போக வந்து அவர் எடுத்த ஒரு டிசிஷன் என்னன்னா, இந்த மாதிரி என் பையனுக்கு எப்போ மீசதாடி வளருதோ அப்போ நான் அந்த ஸ்கிரிப்டை பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் டிசைட் பண்ணியிருக்காரு.
ஆ. ஓகே.
சரி அப்படியே எனக்கு ஒரு ஏஜ் டுவெண்ட்டி அந்த மாதிரி கொஞ்சம் வரவும் கொஞ்சம் மீசதாடி வளர்ந்துருச்சு.
ஓகே.
அவரும் அதை வச்சுட்டு இந்த மாதிரி கேட்டார், இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்குடா பண்றியா அப்படின்ட்டு. நானும் முதல்ல ஹெசிடேட் பண்ணேன், வேணாம் இன்னும் கொஞ்சம் டைம் போகட்டும், நான் இன்னும் கொஞ்சம் நிறையா லேர்ன் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
அவர் இல்லை, எனக்கு இந்த கரெக்டாக அந்த ஒரு இன்னசென்ஸ் டு அந்த ஒரு டிரான்சிஷன் பீரியடு தான் வேணும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருந்தார். சரி ரைட் நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு ரிலீஸ் டேட்ல வந்து நிற்கிது, செப்டம்பர்
ஓகே. ஓகே.
ஓகே.
டுவெல்லுக்கு.
அப்பாவே ஸ்கிரிப்ட் வச்சிருக்காருன்னா, அப்பா டைரக்டரா இல்ல?
ஆ.
அப்பா வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த ஸ்கிரிப்டை வந்து ஃபீச்சராக பண்ணணும்னு தான் அப்பாவுக்கு வந்து அதோட ரூட்ல இருந்தே ஐடியா. சரி அதை நம்ம ஷார்ட் ஃபிலிமாக பண்ணிடவே கூடாது அப்படின்றனால ஸோ இப்போ நம்ம அதை ஃபீச்சராக போயிருவோம் என்னைய வச்சு அப்படின்னு பிளான் பண்ணிட்டாரு.
ஓகே.
ஓகே.
சோ உங்க சொந்த ஊரே மதுரை தானா?
சொந்த ஊரே மதுரை தான்,
ஓகே. சோ பையனை வச்சு ஓன் ஸ்கிரிப்ட் மதுரையிலேயே நம்ம ஊர்லயே ஷூட் பண்றேன்டா அப்படின்னு அப்பா வந்து பக்கா பிளானா செவன் இயர்ஸ் பிஃபோரே போட்டாரு. சோ இப்போ அப்பா எவ்வளவு ஹாப்பியா இருக்காரு?
அவ்வளோதான். அப்பா பயங்கர ஹாப்பி.
ம்.
இது நம்ம என்னதான் நம்மளுக்கு இந்த அவுட்புட் வர்றதுக்கு பயங்கர ஹார்ட் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே இருந்தாலும் அதோட ஹாப்பினஸும் இருக்கும்ல என்ன டைம் வரைக்கும்.
யா. ம், ம்.
செப்டம்பர் செப்டம்பர் டுவெல்ல மூவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாரும் நிம்மதியாக உட்காருவோம்.
<laughs>
ஓகே. இந்த மாதிரி முதல் டைம் வந்துட்டு எல்லாருமே மூவி இண்டஸ்ட்ரிக்கு புதுசா இருக்கிறவங்க ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஸோ எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து டிஃபிகல்டிஸ் நீங்க நிறைய ஃபேஸ் பண்ணீங்க?
டிஃபிகல்ட்டிஸ் எப்படின்னா, அப்போது முன்னாடியே நான் கொஞ்சம் ஸ்டேஜ் ட்ராமாஸ் அந்த மாதிரிலாம் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஆக்ட் பண்ணியிருக்கும் போது நம்மளுக்கு ஸ்டேஜ் வந்து பிளண்ட்டாக தானே இருக்கும், முன்னாடி அங்கே ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ நம்மளோடது கன்வே ஆயிரும். பட் ஆனால் when it comes to a camera வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட சின் டவுனாக இருக்கணுமா இல்லை மேலே it should be up, அந்த டிஃப்ரென்சஸ் இருக்குது. நம்ம எமோஷன்ஸோட இன்டென்சிட்டி வந்து அந்த கேமரா பர்சீவ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஹை இன்டென்ஸ் கொடுத்தா தான் அதில் இருக்கிற ஒரு மிட் லெவல் ரேஞ்ச் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கேமரால இருந்து இருக்குது. இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது. ஓகே, நம்ம இந்த திங்ஸ்லாம் மாடிஃபை பண்ணணும், நம்மளோட சர்டன் எமோஷன்ஸ், நம்மளோட சர்டன் ஃபேஸ் ரேஞ்சஸ் வந்து கேமராக்கு நம்ம ஒரு டைப்ல ப்ரெசென்ட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்றது நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டது இதில்.
ம், ம். ஓகே.
ஓகே.
ஸோ டைட்டிலே நம்ம ஊர் பேர்லயே இருக்கு madurai sixteen. நீங்களும் ஒரு மதுரை பையனாவே டிபிக்கலி நடிச்சிருக்கீங்களா? ஸோ அதெல்லாம் எவ்வளவு ஈஸியா இருந்ததா அந்த ஸ்லாங்கு, அந்த ஒரு மாதிரி கெத்து அதெல்லாம்?
அந்த ஸ்லாங் பெருசா வந்து நாங்க ரொம்ப ஸ்டீரியோ டைப் மாதிரி பண்ணல, மதுரை பசங்க அப்படின்ற மாதிரி அதோட ரூட்ஸ் இருக்கும்.
ஓ!
பட் ஆனா இது ஓவராலா ஒரு தமிழ் படம்ன்ற ஃபீல் தான் இருக்கும்.
ம், ம்.
நீங்க பார்க்கும் போது நீங்க பார்க்கும் போது தெரியும் அதோட சின்ன ரூட்ஸ் மட்டும் இருக்கும்.
ஓ! ஓகே.
மிச்சப்படி ஈஸியா தான் இருந்துச்சு. பட் ஆனா படத்துல இருக்கிற கேரக்டருக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஏன் அப்படி? எந்த மாதிரி கேரக்டர் இருக்கும் படத்துல? லைக் நீங்க கம்ப்ளீட்டா ரிவீல் பண்ண வேண்டாம்.
ஆஹ் படத்துல நான் நேர்ல சீரியஸா இருக்கிறதுல பழக்கமே கிடையாது.
பட் எப்படி இருக்கும் அந்த டிஃபரன்ஸ்? ஓகே.
படத்துல பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா எனக்கு சீரியஸா இருக்கிற மாதிரி தான் வச்சிருக்காங்க.
ஆ, ஆ.
சரி ரைட், இதுதான் சேலஞ்சிங்கான ரோலு, அப்போ இதை தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்து ப்ரொசீட் பண்ணியாச்சு.
ஓகே. ரைட். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ண சீன் ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் டே எங்க ஃபர்ஸ்ட் ஷூட்டே வந்து ஸ்டண்ட்டு.
ஓ! ஆக்ஷன் தான் இறங்குனதும்.
ஃபர்ஸ்ட் டேவே வந்து ஆக்ஷன். நாங்க வந்து கொஞ்சம் கேரக்டருக்குள்ள கொஞ்சம் பொய்க்கிறோம். எங்க டேரக்டர் அண்ணன் கேட்டானே, கொஞ்சம் பொய்க்கிறோன்னே, அதுக்கடுத்து இந்த சண்டைலாம் மொத்த நாள் சண்டை அப்போதான் முடிக்க முடியும், ஷூட்டிங் இருபத்தி ரெண்டு நாள் தான் அப்படின்ட்டாரு.
<laughs> ஆ.
சரி ரைட்டு போயிடுவோம் அப்படின்னு போயிட்டு மொதல் நாளே அதுக்கு ஒரு ஃபைவ் டு செவன் டேஸ் ப்ரையராகவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் ஸ்டண்ட் எல்லாமே.
ம், ம், ம்.
ப்ராக்டிஸ் பண்ணக்கப்புறம் அன்னைக்கு நம்ம இருந்தாலும் ஸ்பாட்ல வேற இல்லை, அங்கேயே ஒரு பில்டிங் அடியில மெத்தையில் அடியில எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க பார்த்தா கல்லு மண்ணு காஞ்ச இலை வெயில் பொல்லேருன்னு அடிக்குது முத நாள்.
ஆ.
அது ஒரு டஃப்பான எக்ஸ்பீரியன்ஸ். பட் ஆனால் it was very interesting, நிறையா கற்றுக்க முடிஞ்சு அன்னைக்கு.
நீங்க என்னைக்காவது யோசிச்சீங்களா? டைரக்டருக்கு நம்ம மேல ஏதோ பயங்கர கோவம் போலயே, ஃபர்ஸ்ட் நாள் வந்தே வந்து எடுத்தோனே சண்டை போட்டு அடி வாங்க வச்சிட்டாருன்னு நினைச்சீங்களா? மனசுல திட்டுனீங்களா அவர?
அப்படிலாம் நான் நினைக்கலங்க. நான் வந்து சரி ரைட்டு, அவருக்கு அவரோட ஆசை என்னமோ முடிவு பண்ணிட்டாரு, கால் ஷீட்டு கொடுத்தாலும் முத நாள் வச்சு செஞ்சிடணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
ஆ, ஆ. <laughs>
பட் ஆனால் அது அவரோட ஸ்டைல். இப்போ அவருக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே வச்சு அவர் பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னா நம்ம ஃபைட்டை வந்து கொஞ்சம் நம்ம ஷூட்டிங்கோட ஸ்டார்டிங்லேயே முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்து எனக்கு மிச்சதை எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ன்றது அவரோட பெர்ஸ்பெக்டிவ்.
ம்.
அது ஒவ்வொருத்தங்களுக்கு அது சேஞ்ச் ஆகும்ல.
ஆ.
அவ்வளோதான்.
ஸோ என்னதான் வந்து கதை அப்பாவோட ஸ்கிரிப்டா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இன்ச் பை இன்ச்சா எப்படியும் மனசுல பதிஞ்சிருக்கும். பட் நம்ம வந்து ஷூட் பண்ண போறோம் அப்படிங்கும்போது உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
என்னைய நான் தயார்படுத்துகிற விதம் வந்து நம்ம அந்த ஸ்கிரிப்ட் நான் டேரக்டர்கிட்ட இருந்து கேட்டுருவேன்.
ம்.
கேட்டுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அதோட மூடை உள்வாங்கிட்டு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இமேஜின் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இதோட அவுட் இதோட அவுட்புட் எப்படி வரும், நம்ம இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு.
ம், ம்.
அப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணி போனதுக்கப்புறம் தான் நேரில் நம்மளுக்கு அந்த சின்ன சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுக்கும் போது அதை ஆட் பண்ண முடியும்.
ம், ம்.
அது கொஞ்சம் பண்ணாமல் போயிட்டோம் அப்படின்னா நேரில் கொடுக்குற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் தான் நம்மளோட மொத்த ப்ரிப்பரேஷனாகவே மாறிடும் அந்த இடத்துல.
ஆமா.
ஸோ நம்மளோட ப்ரிப்பரேஷன் ப்ளஸ் அந்த சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆட் ஆன் பண்ணுறது தான் என்னோட ப்ரிப்பரேஷனாக இருந்துச்சு இதில் டோட்டலாக.
ஓகே. ஸோ இதுக்கு வேற ஏதாவது படங்கள்ல இருந்து ரெஃபரன்சஸ் எடுத்தீங்களா? லைக் லுக் ஆகட்டும், இல்ல மேனரிசம் அதெல்லாம் வந்து ஏதாவது படங்கள்ல இருந்து ரெஃபரன்சஸ்?
மேனரிசம் வந்து பெருசாக கொஞ்சம் ரெஃபரன்சஸ் எடுக்கல. பட் ஆனால் எங்களோட டேரக்டர் வந்து ஒரு பெரிய கமல்ஹாசன் ஃபேன்.
ஓ!
ஓ!
அதனால கமல்ஹாசன் சாரோட நிறைய ரெஃபரன்சஸ் வந்து அது இருக்கா இல்லையானே தெரியாது உங்களுக்கு உள்ளுக்குள்ள.
ம், ம்.
பட் ஆனால் அதை அப்படியே சட்டிலாக யூஸ் பண்ணுற மாதிரி உள்ளுக்குள்ள யூஸ் பண்ணியிருக்காரு நிறைய இடத்துல.
ஸோ அந்த மாதிரி மேஜரா எந்த படங்கள்ல இருந்து அந்த மேனரிசம்ஸ் அப்படியே நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்களை படத்துல பார்த்தா தெரியும்.
அதை நீங்கள் படத்தில் பாருங்க, படத்தில் பாருங்க.
ஸோ நீங்க சொன்னீங்க டேரக்டர் வந்து அங்கங்க கமல் ஃபேன் அப்படின்றதுனால அங்கங்க கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்தாரு அப்படின்னு. இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் எங்க இருந்தாவது ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா? யார்கிட்ட இருந்து எடுத்தீங்க?
ஆக்ஷன் சீக்வன்சஸ் வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு அவருக்கு இன்னொரு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்க, அது வந்து புரூஸ்லீ.
அதுதான் யாரு? ஓஹோ!
Okay.
Okay.
அவருக்கு வந்து ப்ரூஸ்லியோட பயங்கரமான ஃபேன் அவர். அதனால அவர்கிட்ட இருந்து அவரை மாதிரிலாம் அதுக்குள்ள எங்களை சண்டை போட வைக்க முடியாது.
ஆ.
அதனால ஓகே. பட் ஆனா எங்களுக்கு இருந்த டேஸ் ப்ராக்டிஸ்ல வந்து கொஞ்சம் அதுல இருந்து என்ன தழுவ முடியுமோ அதை எடுத்துட்டு அந்த சின்ன மினிமலான அவுட்புட் அதுல எங்களோட அந்த ஒரு ஸ்க்ரீன் பிளேல வச்சுட்டாரு. அது லைட் லைட்டா அந்த ஒரு ஃபீல் இருக்கும், கொஞ்சம் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸோட ஃபைட்டிங் ஸ்டைல் அதுல சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி.
ம். ஓகே. ஓவராலா இந்த மொத்த படத்துல எனக்கு இந்த பர்டிகுலர் சீன் ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தது அப்படின்னா எத சொல்லுவீங்க?
என்னோட சாங் ஷூட் மதுரைக்காரன்டான்னு ஒரு சாங் இருக்கு மதுரை சிக்ஸ்டீன்ல.
ம், ம்.
அது வந்து இப்போ கொஞ்சம் அந்த மதுரை ஆந்தம் ஃபீல்ல போய்கிட்டு இருக்கு இப்போ ஃபுல்லா.
Okay, okay.
அது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. அது எப்படின்னா கொஞ்சம் நைன் ஓ கிளாக் ஆரம்பிக்கிறோம் dance shoot, morning five o'clock wrap பண்ணிட்டோம்.
ம். ஓ!
ஒரு ஃபோர் மினிட்ஸ் சாங் ரேப்பே பண்ணிட்டோம்.
பரவாயில்லையே!
Nine to five one டேல.
நைன் டு ஃபைவ், அதாவது night nine to early morning five,
Okay. So ஃபுல்லா நைட்டே ஷூட் பண்ணீங்க.
ஃபுல்லாக நைட்டே ஷூட்டு.
ஆ, ஆ.
அந்த டைம்ஸில் வந்து கொஞ்சம் நம்ம என்னதான் முழிச்சிருந்து ஆடணும் அப்படின்னு இருந்தாலுமே அந்த எனர்ஜி ஃப்ளக்சுவேஷன்ஸ் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் போகிறத ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அது முடிஞ்ச அளவு டேலி பண்ணி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வந்தாச்சு.
ம், ம், ம்.
ஆனால்
அண்ட் அதே மாதிரி ஒரு சில நாள்ல வந்துட்டு நம்ம ஒரு பிளான்ல ஷூட்டிங் போயிருப்போம். பட் அங்க போனா பிளானே வந்துட்டு சொதப்பிருக்கும். ஸோ ஃபுல் சேஞ்ச் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைம்ஸ் ஏதாவது ஃபேஸ் பண்ணீங்களா?
ம் அந்த மாதிரி டைம்ஸ்னா இப்போ நம்ம எமோஷனல் சீன்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணிட்டு போவோம். பட் ஆனால் அது நம்ம டேரக்டர் பெர்ஸ்பெக்டிவ், அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து பெருசாக அப்செட் அப்படின்னு இல்லை. பட் ஆனால் டக்குன்னு ஒரு ப்ரிப்பரேஷன் மைண்டுக்குள்ள ஓடும். ஓகே, இவங்க இவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணணும், நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும் உள்ள, இது மக்களுக்கும் பிடிக்கணும், என்ன பண்றது அப்படி டக்கு டக்கு டக்குன்னு ஒரு அது கொஞ்சம் ரேப்பிடாக இருக்கும்ல மைண்டில், அந்த ஒரு ஃபீல் தான் இந்த மாதிரி சீன்ஸு கரெக்டாக.
ஸோ உங்க டைரக்டர் வந்து எப்படி நீங்க ஆக்ட் பண்றத பார்த்து கொஞ்சம் எமோஷன்ஸ் ஏத்துப்பா அப்படிம்பாரா? இல்லப்பா கொஞ்சம் கம்மியா நடி, இல்ல நீ நடிக்கிறதே போதும் அப்படின்னு எப்படி அவர் ஆக்சுவலி சாட்டிஸ்ஃபை ஆனாரு?
ஆக்சுவலி அவருக்கு வந்து ஏத்து குறைன்றதை விட அந்த ஸ்டைல் தான், அந்த திங்ஸை நம்ம எமோட் பண்ற ஸ்டைல்.
ம்.
இப்போ ஒரு சில திங்ஸ் நான் வந்து என்னோட ஃப்ளோவில் போறேன் அப்படின்னா இதை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ, அப்போ அதில் அவரோட இன்புட் கொஞ்சம் வருது.
ம்.
அதுக்கடுத்து அதில் என்னோட இன்புட் அவரோட இன்புட் வரும்போது என் ஸ்டைல் அவர் ஸ்டைல் மர்ஜ் ஆகி ஒரு பேலன்ஸ்டா ஒரு ப்ரெசன்டேஷன் உங்களுக்கு வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஸோ நீங்க இல்லாம கூட நடிச்ச மத்த ஆர்டிஸ்ட் இருக்காங்க, லைக் ஹீரோயின் ஆகட்டும் மத்த கேஸ்ட் எல்லாம், அதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ம்
லைக் உங்களோட ரெஃபரன்சஸ் தானா இல்ல டேரக்டரோட சாய்ஸஸா?
டைரக்டரோட சாய்ஸ் வந்து இதுல இருக்கு. என் என் கூட இருந்த கோ ஆக்டர்ஸ் வந்து நான் கொடுத்த ரெஃபரன்சஸ் எல்லாருமே.
ரிஷி எல்லாமே உங்களுடைய ஆ ஆ.
ஆஹ் ரிஷி வந்து அவங்க என்னோட ரெஃபரன்ஸ், அவங்கள நான் இன்ஸ்டால பார்த்துட்டு ஓகே இவங்களை நம்ம கேஸ்ட் பண்ணுவோம் மூவில கோ ஆக்டரா அப்படின்ட்டு.
ம் ம். அவருமே ஆக்சுவலி மதுரைக்காரர் தானே?
ஆமா, அவரும் மதுரை தான்.
ஓகே, ஸோ அதனால ஆப்டா அவரும் அப்படியே ஃபிட் ஆயிட்டார் உங்களோட.
ஆமா, அவரும் ஃபிட் ஆயிட்டாரு.
ஓகே.
அதுக்கடுத்து இவங்க ஹீரோயின் வந்து அப்பாவோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க மேக்கப் மேக்கப் செட்ல இருக்கிறவங்க இருக்காங்க.
ம் ம் ம்.
அவங்க தான் ரெஃபர் பண்ணாங்க, இந்த மாதிரி இருக்காங்க ஒருத்தங்க, நீங்க கேஸ்டிங்கு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. அவங்க பேரு நிவேதா. அவங்க கூட அப்படியே ஹீரோயினா பண்ணியாச்சு படத்துல.
ஓ ஓகே.
ஓகே. உங்களுக்கு வந்துட்டு மெயின் கோலே வந்து எடிட்டர் ஆகணும், சினிமால எடிட்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்ப ஹீரோவா வந்து மாறிட்டீங்கல்ல. ஸோ அட்லீஸ்ட் இந்த படத்துலயாவது நீங்க எடிட்டரா வந்துட்டு ஒர்க் பண்ணீங்களா உங்களோட ஆசைக்காக?
ஆக்சுவலி மெயின் கோல் வந்து நம்ம மீடியா ஃபீல்டில் வந்து ஒரு லீடா இருக்கணும், அது ஆக்டர் அப்படின்றத விட ஒரு நல்ல டாப் பொசிஷன்ல இருக்கணும் அப்படின்றது தான் ட்ரீம்.
ம் ம்.
அதுக்கு வந்து சரி நம்ம ஆனால் எடிட்டிங்ல வந்து பண்ணும்போது எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்ணிட்டேன். சரி முதல்ல எடிட்டிங்கை ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நம்ம யூஸ் பண்ணுவோம், எடிட்டிங் நம்ம நல்லாவும் கொஞ்சம் வருது, எனக்கா பேசிக்காக கொஞ்சம் நேச்சுரலாக வருதுன்றதை ஃபீல் பண்ணேன். சரி நம்ம எடிட்டிங் நல்லா பண்ணுவோம், பண்ணிட்டு நம்ம உள்ளுக்குள்ள ஃபீல்குள்ள போனதுக்கப்புறம் அதுக்கடுத்து ஆக்டிங்ல சான்சஸ் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு வரும்போது தான் இது அப்பாவே கொண்டு வந்தாச்சு.
அப்பாவே நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் நீ அவ்வளோலாம் வெயிட் பண்ணாத, நாம வந்து
ஓகே.
ஆமா ஆமா
பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
<laughs> ஸோ சின்ஸ் உங்களுக்கு எடிட்டிங் நாலேஜ் இருக்கிறதுனால இந்த படத்தை வந்து எடிட் எடிட்டர் எடிட் பண்ணும்போது நீங்க எடிட் டேபிளே பக்கத்துல உட்காந்து இது பண்ணுங்க அதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னீங்களா?
வாவ்.
ஆமா கண்டிப்பா அதுதான்
<laughs>
இது என் ஃபீல்டு, எனக்கு தெரிஞ்ச ஃபீல்டு, நான் சொல்லியே தீருவேன்.
நம்மளுக்கு அந்த மாதிரி இல்ல. சரி சப்போஸ் எனக்கு ஏதாச்சும் ஒரு இன்புட் இது இப்படி பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குமே, ஏன்னா அது நம்ம உட்காரும் போது டேரக்டர் அவங்களோட கிரியேட்டிவிட்டி இருக்கும், எடிட்டரோட கிரியேட்டிவிட்டி இருக்கும், ப்ளஸ் எனக்கு அதுல கொஞ்சம் நாலேஜ் இருக்கு அப்படின்றனால என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க சார் அப்படின்னு உள்ள வந்துட்டு ஒரு சின்ன இன்புட்ஸ் கொடுக்கறது தான்.
ம் ம். கண்டிப்பா. <laughs>
அந்த மாதிரி கொடுத்து கொண்டு வந்தாச்சு.
ஓகே. ஓகே.
ஓகே.
அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அசோசியேட் டைரக்டராவும் ஒர்க் பண்ணிருக்கீங்களாமே?
என்ன பண்றது, நம்மளோட ப்ராஜெக்ட் இது. எனக்கு இன்னொன்னு சரி இதுல இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கு. மியூசிக் ப்ரொடக்ஷனுக்கும் டாப் டு பாட்டம் நான் வந்து மியூசிக் டைரக்டர் கூட உட்காந்து அவர்கிட்டயும் அண்ணா இது பண்ணா நல்லா இருக்கும் அது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவரெல்லாம் டேய் உன்னைய வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்குள்ள எனக்கு உயிரே போயிரும் போலடா அப்படின்னு ஆயிடுவாரு.
அ,
அதனால அந்த மாதிரி பட் ஆனா அது ஒரு மாதிரி ஜோவியலா போய் நல்லா முடிஞ்சுச்சு மியூசிக். அதுக்கடுத்து கலரிங் ஒர்க்ல இருந்து எடிட்டிங் ஒர்க்ல இருந்து கிட்டத்தட்ட கேமரா ஃபீல்டு தான் நம்மளுக்கு அது ஃபுல்லா நம்ம இன் ஸ்கிரீன்ல அந்த டைம்ல.
ஆ.
ஸோ அந்த மாதிரி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்கிற டெக்னிக்கல் ஒர்க் எல்லாத்துலயும் இன்வால்வ்டா இருந்தேன் நான்.
ம், ம்,
ஓகே.
அண்ட் எடிட் டேபிள்ல வந்துட்டு நம்ம ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது, நீங்களே உங்களோட ஆக்டிங் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த சீன் நான் நல்லா பண்ணியிருக்கேன், இந்த சீன் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்துச்சா உங்களுக்குள்ள?
கண்டிப்பா கண்டிப்பா. Because நம்ம இங்க ஷூட்டிங் எடுத்து ஒரு ஒன் இயர் அபோவ் ஆயிருச்சுல. அந்த டைம்ல வந்து நம்ம இன்னும் லேர்ன் பண்ணது கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருச்சா, நம்மளுக்கு அப்போ இருக்கிற நாலேஜை வச்சு நம்மளுக்கு முடிஞ்ச ஒரு அவுட்புட்டை கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இப்போ கொஞ்சம் நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகவும் நம்ம அது இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம், சரி நெக்ஸ்ட் டைம் திருத்திக்குவோம், அது நம்ம வந்துருச்சு இப்போ நெக்ஸ்ட் டைம் இன்னும் பெட்டரா பண்ணிருவோம் அப்படின்றது தான் ஃபீல்.
ம், ம், ம். ம். ஓகே. பட் டைரக்டருக்கு தெரியாம ஏதாவது ஒரு சீனை டெலீட் பண்ணி தூக்கிருங்க அப்படின்னு ஏதாவது பண்ணீங்களா?
அப்படிலாம் பண்ணலங்க, எல்லாம் அங்கதான் உட்காந்துருப்பாங்க.
<laughs> ஓ! எல்லாரும் அப்படியே ஒண்ணா உட்கார்ந்து தான் பண்ணுவீங்க.
ஆமா, எல்லாம் ஒன்னா உட்காந்துதான்.
ஓகே.
பட் ஒரு சில சீன்ஸ் வந்துட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருப்போம், நிறைய எஃபோர்ட் போட்டிருப்போம், நமக்கு தெரியும் இது நான் ஒழுங்கா தான் பண்ணேன் அப்படின்னுட்டு. பட் ஆனா எடிட்ல வந்து அது தூக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இந்த படத்துல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
அந்த மாதிரி எடிட்ல தூக்குன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. நல்லா பண்ண ஒரு சீனுக்கு வந்து கொஞ்சம் அந்த டைம்ல லைட்டிங் கிடைக்காத ஒரு ப்ராப்ளம் ஆயிருச்சு.
ம்.
ஓ!
நல்ல ஒரு எமோஷனல் சீனு நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. நானும் அப்ப நல்லா கொஞ்சம் டெவலப் ஆகி அந்த கிராப் பண்ணிட்டேன், நம்ம அதை இப்படிதான் பண்ணணும் இந்த சீனை அப்படின்ட்டு. ஆனா கொஞ்சம் சின்ன மைனர் லைட்டிங் ப்ராப்ளம்னால அதோட ஃபுல் அவுட்புட் ப்ராப்பரா தெரியாத ஒரு இதுதான்.
அண்ட் இந்த மாதிரி நேட்டிவிட்டி படம் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்கிரிப்டா ஷூட் பண்ணும்போது நிறைய படங்கள் இதுக்கு முன்னாடி வந்ததை நம்ம ரெஃபரன்ஸா எடுத்திருப்போம்.
ம்
ஸோ மதுரை அப்படின்னோடனே எனக்கே ஒரு ரெண்டு மூணு படம் வந்துட்டு ரெஃபரன்ஸா தோணுது. நீங்க எந்தெந்த படங்கள் வந்து ரெஃபரன்ஸா பாத்தீங்க?
உம் இது நான் வந்து குறிப்பிட்டு இந்த படங்கள் ரெஃபரன்சஸ் அப்படின்னு சொல்றதை விட அந்த நேட்டிவிட்டி கோரு, பட் ஆனால் ஸ்க்ரீன் பிளே வந்து உங்களுக்கு நான் லீனியரா இருக்கும் படத்துல.
ம், ம்.
உங்களுக்கு ஒரு நார்மல் மூவி டிராவல் ஆகி போய் எண்ட் ஆகுற மாதிரி முடியாது. நான் லீனியரான ஸ்க்ரீன் பிளேல ஒரு நேட்டிவிட்டி க்ரோ ஒரு நேட்டிவிட்டி கோர். அதையே வந்து எங்க டைரக்டர் இப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் போது சார் சூப்பரா சொல்றாரு அப்படின்னு தான் நான் யோசிச்சேன்.
ஆ. ஓகே. ஸோ ட்ரெய்லர்ல பார்க்கும்போது நிறைய லைவ் லொகேஷன்ஸ்ல ஷூட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
ஆமா,
Because crowd இருக்கும், பப்ளிக் இருப்பாங்க. எப்படி அதெல்லாம் மேனேஜ் பண்ணீங்க? ஏதாவது சம்பவங்கள்லாம் நடந்ததா அங்க?
சம்பவங்கள் என்னன்னா நம்ம எப்பயாச்சும் கொஞ்சம் எல்லாருமே தெரிஞ்சவங்க லொக்கேஷன்ல தானே ஷூட் பண்றோம், அவங்க பெர்மிஷன் கொடுத்துருவாங்க.
ஆ, ஆ.
பட் ஆனா அங்க தெரிஞ்சவங்க லொக்கேஷன்ல எதுவும் இருக்கும்போது இப்ப கேமராமேன் அந்த ட்ரைபாடை புடிச்சு நின்னுக்கிட்டு இருப்பாரு கேமராவோட.
ஓகே.
பார்த்தா எங்கேயாச்சும் ஒரு போலீஸ் வேன் எங்கேயாச்சும் வந்துகிட்டு இருக்கும்போது ஆ கேமரா இறக்கு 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 அப்படின்னு இறக்கிட்டு அவர் தனியா ஓடி போயிருவாரு.
ஆ.
அந்த இடத்துல ஒரு ஷூட்டிங் நடந்துச்சுன்ற ஒரு அடையாளமே இல்லாம இருக்கும்.
ஓகே.
நாங்கெல்லாம் இந்த ஒரு சைடு திரும்பி ஆ இது நல்லா இருக்குல்ல, ஓகேடா அப்படின்னு பார்த்துட்டு வண்டி போனதுக்கப்புறம் ஓகே ஸ்டூட் ஷாட் அப்படின்னு திருப்பி வந்துருவோம்.
ஓகே.
ஓகே. அண்ட் பப்ளிக் சைட்ல இருந்து எந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் இருந்தது நீங்க ஷூட் பண்ணும்போது? ஏன்னா உங்க ஊர்லயே ஷூட் பண்றீங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முகம் தான் வந்துட்டு நடிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
பப்ளிக் சைட்ல யாருமே டிஸ்டர்பிங்காவோ எதுவுமே இல்லை. எல்லாருமே வந்து நம்ம தோல்ல தட்டி சூப்பர்ப்பா, இன்னும் நல்லா பண்ணுங்க, இன்னும் நல்லா நிறைய மூவிஸ் பண்ணணும் இந்த மாதிரி அப்படின்ட்டு நம்மளுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் வந்து யாரும் எதுவும் தொந்தரவோ டிஸ்டர்பன்ஸோ எதுவுமே இல்லை. நம்மளும் நம்ம வேலையை பார்க்குறோம், அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு சரி ஒரு ஷூட்டிங் போகுதா சரி ரைட் அப்படின்னு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க.
<laughs> ஓகே.
பட் இருந்தாலும் ஆரம்ப காலத்துல வந்துட்டு உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஷாட் எல்லாம் வைக்கும்போது எல்லாரும் முன்னாடி வந்து நிக்கணும், எல்லாரும் என்னையே பாக்குறாங்க, ஒரு ஷிவர் ஆகுறது, அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
ஆஹா, அந்த மாதிரி ஃபீல் எனக்கு இல்லை. Because நான் ஆல்ரெடி ஸ்டேஜஸ் மேபி நிறையா ஃபேஸ் பண்ணனால வந்து எனக்கு அந்த ஒரு ஆங்ஷியஸ்னஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே.
ஸோ சேலஞ்சிங் அப்படின்றத தாண்டி ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீன் வந்து ரொம்ப டேக் எடுத்தேன், நிறைய டேக்ஸ் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லையே, நிறையா டேக்ஸ்லாம் எடுக்கிறேன்.
இல்ல.
ஆவரே ஆவரேஜா நம்மளுக்கு ஒரு டேக் வர்றதுக்கான எவ்வளோ வருமோ அதுதான் வரும்.
ம், ம். ஆ.
நிறைய அடுத்து ஐயோ இதை நான் வந்து ரொம்ப உழப்பிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆ, ஆ. ஸோ அப்பா வந்து படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டாரு, நீங்க நடிச்சிட்டீங்க. பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் தியேட்டருக்கு கொண்டு வரது பெரிய ஸ்ட்ரகிளா இருந்திருக்குமே, அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க? இல்ல உங்களுக்கு அது ஈஸியா நடந்ததா?
நாங்கள் வந்து நேற்று வரைக்கும் அந்த வேலைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் வரோம்.
ஆ.
நம்மளுக்கு இந்த தேட்டர் கொண்டு வர ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஒரு மூவி எடுத்துடுறது ரொம்ப ஈஸி.
ம், ம்.
அதாவது அதுவும் ஈஸி இல்லை, பட் ஆனால் நம்மளோட இந்த ஒரு அதோட டிஸ்ட்ரிபியூஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷனோட ஒர்க்கு பார்க்கும்போது அந்த ஸ்டெப் வரைக்கும் கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்சி பிடிச்சி ஈஸியாக அது வந்துடுது.
ம்.
ஆனால் அந்த ஒரு ஸ்டெப்ல இருந்து கொஞ்சம் திங்ஸ் are totally different. ஏன்னா நம்ம சினிமாவோட மார்க்கெட் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ம்.
நம்ம ஒரு ஐடியாலஜியில் ஒரு ப்ராஜெக்டை கொண்டு வரோம், பட் ஆனால் நம்ம இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக
ம்.
ஆமா, ஆமா.
வந்திருக்கோம்ல, ஸோ இதெல்லாம் புதுசாக லேர்ன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஓகே மார்க்கெட் இப்படி இருக்கு, நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம இவ்வளோ தேட்டர்ஸ் அப்ரோச் பண்ணலாம், நம்ம வந்து கொஞ்சம் கியூப்ல வந்து நம்ம கியூப் சினிமாஸில் நம்ம ஃபுட்டேஜ் எல்லாம் சப்மிட் பண்ணும்போது இந்த பர்டிகல் பர்டிகுலர் ரெக்குயர்மெண்ட்ஸில் வேணும் அப்படின்றத நிறைய புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். ம், ம், ம்.
அது கொஞ்சம் சிரமமான ப்ராசஸ்ன்னு சொல்கிறத விட it took time to learn, அவ்வளோதான்.
okay.
ஓகே. ஒரு ஃபுல் சினிமா ப்ராசஸ் வந்துட்டு நீங்க கண் கூட பார்த்து நடிச்சு முடிச்சு இப்போ ரிலீஸ்க்காக வெயிட்டிங்ல இருக்கு. இப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? இனி நான் மறுபடியும் எடிட்டர் ஆயிடலான்ட்டு இருக்கா? இல்ல இனி நான் நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்ட்டு இருக்கா?
இனிமேல் இனிமேல் ஒன்லி ஆக்டிங் தாங்க.
சோ என்ன யோசிக்கிறீங்க?
ஆ.
ஆக்டிங் தான்.
ஆமாம், பட் ஆனால் இப்போ எனக்கு எடிட்டிங் தெரியுதுன்றது வந்து ஒரு பெனிஃபிட் தானே.
ஆ.
ஏன்னா அந்த மூவி எனக்கு ஒரு ஆள் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது, ஒரு டேரக்டர் யாராச்சும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் போது வந்து அவங்க சொல்லும் போது எனக்கு ஷார்ட் இமேஜினா எனக்கு கட்டு போகும் மைண்டில், இது நம்மளுக்கு இப்படி வரும் அப்படின்ட்டு.
ஓகே.
ஸோ நானும் அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணும் போது சிமிலர் சிங்க்ல இருந்தோம் அப்படின்னா என் மைண்ட்ல இருக்கிற கிரிப்பு வந்து அவங்க மைண்ட்லயும் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும்.
ஸோ இந்த படத்துக்காக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தது, ஃபைட் பண்ணீங்க. பட் அதை தாண்டி வேற ஏதாவது புதுசா ட்ரை பண்ணீங்களா? லைக் டான்ஸ் பண்றது அந்த மாதிரி ஏதாவது புதுசா இந்த படத்துக்காக நான் நான் கத்துக்கிட்டு நான் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள்?
புதுசா அந்த மூவில கத்துக்கிட்டு பண்ணது வந்து ஆக்டிங் வைஸ் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுறது தான் புதுசா கத்துக்கிட்டது.
ம், ம், ம்.
Because ஸ்டேஜஸ்ல டான்ஸும் ஆடி இருக்கேன், நம்ம ட்ராமாஸும் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அது எல்லாமே கொஞ்சம் நார்மலாக தான். ஆக்சுவலி புதுசாக கற்றுக்கிட்டதுன்றது நான் சொன்னது இந்த கேமரா ஸ்டேஜிங் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் இந்த இடத்துல கொஞ்சம் புதுசாக நான் கற்றுக்கிட்டது வந்து ஓகே இன் ஃப்ரேம் வந்து இவ்வளோ மாடிஃபிகேஷன்ஸ் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு.
ஆ, ஆ. Okay. Okay. Alright. So Madurai sixteen படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ உங்களை பத்தி கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அந்த சினிமா மேல கொண்ட அந்த காதல் அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
சொல்லுங்க. சினிமா மேல கொண்ட காதல் அது எப்படின்னா, சின்ன வயசுல வந்து நம்ம ஃப்ரீ டைம் ஸ்பெண்ட் பண்றது வந்து சரி ஃபுல்லா அப்படியே படமா பாக்குறது, என்டர்டெயின்மெண்ட்டா பாக்குறது அப்படின்னு போயிருச்சு.
ம்.
ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல நான் பாக்குற அந்த படத்துல இருக்கிற டீட்டெயில் எல்லாம் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
சரி ரைட்டு, இதுல இப்படி இருக்கு, ஓ கேமரா ஒர்க் இப்படி இருக்கு, எடிட்டிங் இப்படி இருக்கு, இவங்க இப்படி நடிச்சிருக்காங்க இதை அப்படின்னு கொஞ்சம் அது வந்து எனக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக நான் பார்க்க பார்க்க வந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வீட்டில் நான் ட்ரை பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
சப்போஸ் நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்லாங்ல இருக்கிற ஒரு சீரீஸ் பார்க்குறேன் இல்லை மூவி பார்க்குறேன்னா அதை வீட்டில் பேசி பார்க்கறது, அவங்க எப்படி அந்த மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்றத ட்ரை பண்ணி பார்க்கறது.
ம். ஓகே.
இதையே ஆடிஷனா கன்சிடர் பண்ணி எங்க அப்பா என்னைய தூக்கி போட்டார் இந்த படத்துல.
ஓ! ஓகே. பட் இத தாண்டி வேற ஏதாவது படங்கள் ஆடிஷன்லாம் அட்டெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல, நான் வேற எந்த மூவிஸ் ஆடிஷன் போனதில்லை.
ஓகே. பட் ஒரு சினிமா வாய்ப்ப தேடி சினிமாக்குள்ள வந்து வேற ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முன்னாடி வேற
ஓகே.
ம் ஆக்சுவலி அது அதுதான் ஐடியா.
ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? எதுவுமே இல்ல.
நான் இப்பதான் வந்து என்னோட யூஜி முடிச்சிருக்கேன்.
ஓ!
நான் யூஜி
சின்ன பையனா நீங்க?
ஓகே.
ஆமா ஆமா
அதான் அப்பா தான் வந்து என்ன வந்து நடி நடிச்சு குடுத்துட்டு போன்னு
ஓகே.
ஆமா நான்
ஆ.
சொல்லிட்டாங்க.
வந்து இவங்க யூஜி நம்ம மதுரையில முடிச்சக்கப்புறம் அதுக்கடுத்து தானே சென்னைக்கு விடுவாங்க. போட்டாங்க மூணு வருஷம் மதுரையில.
ஆமா.
அதுக்கடுத்து தான் சரி சென்னை வருவோம் எல்லாமே தேடுவோம் அப்படின்ற பட்சத்துக்குள்ளதான் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் அப்படியே வந்து அமைஞ்சது.
ஓகே.
Okay fine. So உங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். இப்போ ஒரு படத்துல வந்துட்டு ஹீரோவா நடிச்சிட்டீங்க. அண்ட் உங்களுக்கு காட் கிரேஸ் லைக் முதல் படமே வந்துட்டு ஹீரோவா உங்களோட ஓன் புரொடக்ஷன்லயே அமைஞ்சிடுச்சு. இப்ப அடுத்த படம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது, மத்த புரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஆடிஷன் எல்லாம் கூப்பிட்டா போவீங்களா? இல்ல எங்க
கண்டிப்பா அப்படிலாம்
<laughs>
புரொடக்ஷன்ல தான் நான் பண்ணுவேன், நடிச்சா ஹீரோவா தான் நடிப்பேன்.
அப்படிலாம் இல்லைங்க, அந்த ஒரு மென்டாலிட்டி எல்லாம் இல்லை. மற்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கூப்பிட்டாலும் கண்டிப்பா அவங்ககிட்ட போய் ப்ரொஃபஷனலா ஆடிஷன் அட்டன் பண்ணி தான் கேரக்டர் வாங்கணும்.
ஆ.
அதுதான் ப்ராசஸ்.
ம், ம்.
ஓகே நைஸ், சூப்பருங்க.
ம்
பட் உங்களுக்கு சினிமால என்னவா ஆகணும் அப்படின்னு ஆசை? என்ன கோல்?
ஒரு நல்ல ஆக்டரா ஆகணும்.
ம்.
நிறையா நம்ம என்னோட ஆடியன்ஸ் கூட அதிகமான கனெக்டிவிட்டி இருக்கணும். நான் இங்கே ஒரு ஃப்ரேம் நான் எமோட் பண்றேன் அப்படின்னா அந்த ஃப்ரேம் வந்து அவங்க மனசுக்குள்ள போய் அது அவங்களையும் லைட்டா எமோட் பண்ண வைக்கணும். அதுதான் என்னோட Main goal.
ஓகே. So பர்சனலா வந்துட்டு நீங்க எந்த மாதிரியான ஒரு ஆக்டரா வரணும்னு நினைக்கிறீங்க?
okay.
ரொமான்டிக் ஹீரோவா வரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஒரு மாதிரி முத்துப்பாண்டி ஆக்ஷன் ஹீரோ அப்படி அந்த மாதிரி வரணும்னு
ஆக்ஷன் ஹீரோவா?
எனக்கு வேர்சட்டாலிட்டி தான் ப்ரொவைட் பண்ணணுன்றது என்னோட தாட்டு.
நினைக்கிறீங்களா? ஓகே.
ம், ம்.
அப்படி முத்துப்பாண்டி மாதிரியும் பண்ண தெரியணும், ஒரு ரொமான்டிக் ஆக்டராகவும் பண்ண தெரியணும்.
<laughs>
அதுதான்.
பட் எனிவே சரி, இப்போ ஒரு set of fantasy questions. Okay.
ம் ம்
நீங்க ஒரு அப்கமிங் ஆக்டர் அப்படின்றதுனால எனக்கு வந்து இந்த டைரக்டரோட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு என்னோட பயங்கரமான ஆசை அப்படின்னா உங்களோட விஷ் லிஸ்ட்ல டாப் லிஸ்ட்ல இருக்கிறது யாரு?
எனக்கு வந்து ஜிவிஎம் சார் கூட ஒரு நல்ல ரொமான்டிக் மூவி பண்ணணும். ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி ஒரு மூவி வந்து நான் பார்த்து.
ஓ! ஓகே.
சரி ஓகே, அந்த மாதிரி ஒரு மூவி திருப்பி அவர் கூட என்ட்ரி போட்டுருவோம் அப்படின்ட்டு.
அடடடடடா! சோ ஜிவிஎம் சார் வந்து டைரக்ட் பண்ண நீங்க ஹீரோவா ஆக்ட் பண்றீங்க. ஹீரோயினா யாரு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் யாரோ கொடுக்குறாரோ சரிதாங்க.
அவர் யார குடுக்குறாங்களோ இல்லைங்க.
அவர் குடுக்கறது இருக்கட்டும். உங்களோட பர்சனல் சாய்ஸ் என்ன?
என்னோட பர்சனல் சாய்ஸ் வந்து எனக்கு ரீசெண்டா இப்ப நான் பார்த்ததுல வந்து இவங்க கிங்டம்ல பாக்கியஸ்ரீ போர்சே இருக்காங்கல்ல, ஆஹ் அவங்க ஹீரோயினா அந்த அளவு நம்ம வளர்ந்துட்டோம்னா ஒரு ஆசை.
ஆமா. நீங்க நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு செல்ஃப் அனலைசேஷன் இருக்கும்ல. லைக் நெக்ஸ்ட் படத்துல வந்து நான் இந்த சின்ன விஷயங்கள் எல்லாம் மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன விஷயங்கள் இருக்கும்ல.
ம் ம்
அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆஹ் எனக்கும் ஓவராலாவே ஒவ்வொரு மூவி எல்லா ஆக்டரும் கம்ப்ளீட் பண்ணும் போதே எனக்கு என்ன தோணுதுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுன்ற ஃபீல் தான் வரும்னு எனக்கு தோணுது.
ம். ம், ம்.
Because இந்த மூவி நாங்கள் ஒன் இயர் முன்னாடி பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் ஆக்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து போக போக எக்ஸ்ட்ரா மூவிஸ் பார்க்க, நம்ம அதுக்கடுத்து ஆக்டிங் பற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா கற்றுக்க, நிறைய பேர் இன்புட்ஸ் கொடுக்க அப்படின்ற பட்சத்தில் வந்து ஓ இதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும், எமோஷன்ஸ் இன்னும் வேற மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கணும் அப்படின்ற, அது எப்படின்னா கொஞ்சம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் ப்ளஸ் ஆக்டிங்.
ம். ம், ம்.
ஏன்னா டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் நம்ம ஃபர்ஸ்ட் மூவின்றனால அந்த கேமரா அந்த ஃப்ரேம் எப்படி வாங்கி நடிக்கிறது அப்படின்ற கொஞ்சம் அந்த ஒரு சிரமம் இருந்துச்சு.
ம்.
அதுக்கடுத்து நம்ம இப்போ எல்லாம் கத் கத்தி கத்துக்கு முடிச்சக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கிளியர் ஆயிருச்சு.
ஏதாவது ஒரு சீன் வந்து எடுத்துட்டு இருக்கும்போது கூட இருக்கிற வேற ஏதாவது ஆர்டிஸ்ட் வந்து சொதப்பி அதனால டேக் எடுத்து எடுத்து டைரக்டரை கடுப்பேத்துன அந்த மொமெண்ட் எல்லாம் இருக்கா?
அதாவது நாங்க இருந்த ஃப்ரேம்ல இது எதுவுமே நடக்கல.
இல்ல.
நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணதில்ல, அப்போ அது வந்ததுல எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை.
ஆ.
பட் ஆனா வேற கொஞ்சம் இவங்க வில்லன் சைடு இன்னும் கொஞ்சம் அதர் மெயின் கேரக்டர் சைடில் வந்து கால் ஷீட் இருக்கும் போது வந்து கொஞ்சம் சைடு ஆர்டிஸ்ட் அவங்களுக்கும் அந்த இன்ட்ரெஸ்ட்ல வராங்க. வரும்போது நல்லா தான் ஆக்ட் பண்றாங்க. ஆனா அந்த ஒரு டைம்லலாம் நிறைய டேக் எனக்கு இது ஆக்சுவலி நான் வீட்டில் இருக்கும் போது அவங்க ஷூட் முடிச்சுட்டு வந்து என்கிட்ட சொன்ன இன்ஃபர்மேஷன், முப்பது டேக்கு போயிருச்சுடா இன்னைக்கு, என்னடா ஷெட்யூலு
ஓகே.
ஆ.
அப்படின்ட்டாரு.
ஓகே.
சரி ஓகே விடுங்கண்ணே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் தேர்ட்டி டேக்ஸ் போயிருக்குன்னா அப்போ அவங்களும் ட்ரெயின் ஆயிருப்பாங்களே, தேர்ட்டி டேக்ஸ் விட்ட
ஓகே.
<laughs> ஆமா.
ஆர்டிஸ்ட், அதனால அதுக்கடுத்து அவங்களும் நல்லா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்துட்டு ஷூட்டிங் லொகேஷனே வந்து மதுரை தானா? மதுரை தாண்டி வேற எந்த இடத்துலயும் நீங்க போய் ஷூட் பண்ணலையா? சாங்க்காக ஊட்டி போனேன், கொடைக்கானல் போனேன்.
ம்
<laughs>
எங்கேயும் போகல, ஃபுல்லா மதுரை.
ஓகே.
ஓகே. ஸோ படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ உங்களோட டெக்னிக்கல் டீம் பத்தி சொல்லுங்க. Cameraman, music director.
என்னோட டெக்னிக்கல் டீம்ல வந்து கேமராமேன் நேம் வந்து ரிஜ்வான் கான். அவர் வந்து நல்லா அவர் கூட பாண்ட் ஆகி அவர் தான் நான் சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்தது அந்த ஃபேஷியல் எல்லாம் வந்து இப்படி மாற்றணும் கேமராக்காக, இன்டென்சிட்டி, நம்மளோட ஃபேஸை வைக்கிற அந்த சின்ன சின்ன மெஷர்மெண்ட்ஸுக்கான டிஃப்ரென்சஸ் அதெல்லாமே அவர் சொல்லி கொடுத்தது. அதுக்கடுத்து மியூசிக் டைரக்டர் சைட்ல இருந்து வந்து எனக்கு அவரோட ஒர்க்கை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு அன்பீட்டபிளான டேலண்டாக நான் ஃபீல் பண்ணேன்.
Nice.
ஏன்னா அவருக்கும் ஹீஸ் அரவுண்ட் என்னைய விட ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தான் அவருக்கு எக்ஸ்ட்ரா. அண்ணன் தான் கூப்பிடுவேன். பட் ஆனால் அவ்வளோ டேலண்டடான மியூசிஷியனாக இருக்கார் இந்த யங் ஏஜ்லேயே. நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்கள் போங்க, உங்களுக்கெல்லாம் சான்சஸ் பயங்கரமா கிடைக்கும் அப்படின்ட்டு.
Wow.
ஆஹ் அந்த மாதிரி அவரோட மியூசிக் ஒர்க் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து என்னோட எடிட்டிங் டீம்ல வந்து எடிட்டர் அஸ்வின், அவர் நல்லா ஷார்ப்பான கட்டு வச்சிருவார், டப் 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 டப்புன்னு வெட்டிடுவாரு.
ம். ம்.
ஒரு மூணு மணி நேரம் ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஃபுட்டேஜ் கொடுத்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ஆக்கி விட்டுருவாரு அப்படி டக்குன்னு.
ஓகே.
அவர்கிட்ட போய் இல்லைங்க கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் வைங்க ப்ளீஸ்ங்க அப்படின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து எங்களோட கலரிஸ்ட் பார்த்தசாரதி பிரசன்னா அவங்க பேரு, மேக்ஸ் எக்ஸ்பர்ட் அனிமேஷன் அவங்க ஸ்டுடியோ வச்சிருக்காங்க. அங்கே தான் வந்து நான் எடிட்டிங் கத்துக்கிட்டேன். அவர்கிட்ட தான் நான் எடிட்டிங் படித்தேன்.
ஓகே.
ஓகே.
அவர்கிட்ட படிக்கும் போது தான் சரி ரைட்டு நம்ம வாத்தியார்கிட்டே போய் நம்ம ப்ராஜெக்டை போய் சப்மிட் பண்ணிடுவோம், ஐயா வேலை பார்த்து கொடுங்க அப்படின்னு அவர்கிட்ட போயாச்சு.
ஓகே.
ஆஹ் அவரோட கலரிங் ஒர்க்குமே வந்து he looks at every minute details. அந்த டீட்டெயிலிங்கான நாலேஜ் அவர் ரொம்ப எதிர்பார்ப்பாரு.
ஓகே.
இந்த சின்ன பாயிண்ட் வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது அவரோட ஐடியாலஜி. நம்மளோட டெக்னிக். இன்னொன்று வந்து எங்களோட ஆடியோ இன்ஜினியர் மிக்சர் இருக்காரு, அபின் பொன்னச்சன் அப்படின்ட்டு.
ம்.
அவங்க வந்து நம்மளோட மலையாளி ப்ரோ. அவரு
ஓ!
ம்.
அவர் கூட மிக்சிங் ஒர்க் பண்றதும் ரொம்ப ஜாலியான ப்ராசஸாக இருக்கும். வருவோம், சென்னை வருவோம், ஒரு five point one track mixing அப்போல்லாம் அது ஒரு லாங் ப்ராசஸில் நிறையா லேயர்ஸை வந்து அவங்க ஜம்ப் பண்ணி அது ஒன்று ஒன்றா சேர்க்கும் போது அது ஒரு லாங்கான ப்ராசஸ்.
<laughs>
அது அப்படியே அது ஒரு வைப்ல ஜாலியாக போயிடும்.
ஓகே. ஸோ
டோட்டலா இந்த படத்துல எத்தன சாங்ஸ் இருக்குங்க?
த்ரீ சாங்ஸ் இருக்கு.
ஓகே.
ஸோ அதுல உங்களோட பர்சனல் ஃபேவரட்?
என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து மதுரைக்காரன்டா தான்.
எல்லாமே யங் டீமா வொர்க் பண்ணனால ஒரு மாதிரி டக் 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 டக்குன்னு பயங்கரமா பண்ணிட்டீங்களே! அது எப்படி அந்த ப்ரீ வொர்க்குக்கு ஃபர்ஸ்ட் எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டீங்க?
ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கே வந்து we spend around four to five months.
O!
Four to five அந்த ஆக்சுவலி சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் மந்த்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கம்மி. ஏன்னா முன்னாடி இருந்தே டேரக்டரும் என்னோட அப்பாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேரக்டர் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஸ்டூடெண்ட் தான். எங்கள் அப்பா ப்ரொஃபஸராக இருந்தார் முன்னாடி.
ஓ! ஓகே.
டேரக்டர் வந்து அப்பாவுக்கு ஸ்டூடெண்ட் தான். ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ல வந்து அவங்க முன்னாடியே ப்ரீ ப்ரொடியூஸ் அந்த ப்ராசஸ் பற்றி எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அரௌண்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும். அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பிளான் பண்ணனால தான் அந்த லொக்கேஷன்ஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஷெட்யூல் பண்ணி அந்த ஒரு டுவெண்ட்டி டூ டேஸில் டைட்டாக முடிக்க முடிஞ்சுச்சு.
Thank you so much. இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே ரொம்ப யதார்த்தமா அழகா சிரிச்ச முகத்தோட பதில் சொன்னீங்க.
Thank you
ஸோ madurai sixteen படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much for coming to our show.
thank you so much.
நன்றி.
தேங்க்யூங்க.